வீடியோஸ்க்கு கீழே சப்ஸ்கிரைப் அப்படிங்கிற பட்டன் வந்து ரெட் கலரில் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா பக்கத்தில் வந்து பெல் ஐக்கான் கிடைக்கும். நீங்கள் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா தான் எங்களோட எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து கிடைக்கும்.
வணக்கம். இன்றைக்கி online tailoring class நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய beginners மட்டும் இல்லை, எல்லாருக்கும் வரக்கூடிய ஒரு காமன் ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, சில இடத்துல வந்து நம்ம தப்பான ஸ்டிச்சஸ் வந்து போட்டிருப்போம். பிரிக்க வேண்டிய சுச்சுவேஷன் வந்து நமக்கு ப்ளவுஸோ சுடிதாரோ எது எடுத்தாலும் நமக்கு வரலாம். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா, இந்த மாதிரி ஹூக் வச்சு தான் நம்ம வந்து தையலை வந்து பிரிப்போம். இப்போ நார்மலான ஃபேப்ரிக் அப்படின்னா ஓகே, ஆனால் நீங்கள் வந்து சில்க் இல்லைன்னா லைட் வெயிட் காட்டன் அந்த மாதிரி உள்ள ஃபேப்ரிக்கில் நீங்கள் இந்த மாதிரி ஹூக்கை வச்சு பிரிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த துணி வந்து சுருக்கு கொடுக்கும். சில்க்லலாம் நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஃபேப்ரிக்கை வந்து இழுக்கிறதுக்கு அந்த நூல் வந்து வராது அவ்வளோ சீக்கிரமாக. ஸோ அதுக்கு இப்போ வந்து ஒரு டூல் வந்து இருக்குது. இது பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சீம் ரிப்பர் அப்படின்னு வந்து நம்ம வந்து சொல்கிறோம். ஸோ இதை வச்சு நீங்கள் ஈஸியாக வந்து தையல் வந்து பிரிச்சிடலாம். சில்க் சாரியில் கூட நீங்கள் இதை வச்சு தையல் வந்து பிரிக்கலாம். அதாவது சில்க் ப்ளவுஸில் உங்களுக்கு தையல் பிரித்ததே தெரியாது வெளியில். ஸோ அந்த அளவுக்கு நீட்டாக இருக்கும். இதில் எப்படி வந்து தையல் பிரிக்கலாம் அப்படின்னு பாருங்கள். ஸோ இந்த தையலுக்குள்ள நீங்கள் டேரெக்டாக நீங்கள் இந்த நூலை வந்து இந்த சென்டருக்கு கொண்டு போனீங்கனாலே போதும். அந்த சென்டரில் உள்ள அந்த சின்ன அந்த நீஃப் மாதிரி ஒரு சின்ன பார்ட் இருக்கா, அதை நீங்கள் சென்டரில் கொண்டு போனோடனே அதை வந்து த்ரெட்டை வந்து கட் பண்ணிடும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணும்போது உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராது. இப்போ பாருங்கள். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கூட அந்த நீங்கள் கட் பண்ண தடமே தெரியாத, அதாவது ஸ்டிச் பண்ண தடமே தெரியாத அளவுக்கு நம்ம வந்து கட் பண்ணிடலாம். ஸோ நீங்கள் சில்க்ஸ் ப்ளவுஸ்லலாம் நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணிங்க, இந்த இந்த சீம் ரிப்பர் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து இந்த த்ரெட்டெல்லாம் பிரிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வெளியில் வந்து சுத்தமாக தெரியாது. அதாவது பட்டு ப்ளவுஸ்லலாம் நூல் வந்து பிரிஞ்சு வராது. ஸோ இந்த பார்ட்டில் போய் த்ரெட்டு வந்து கட் ஆகிரும். அதனால் உங்களுக்கு துணியில் வந்து இப்போ பாருங்கள், நம்ம பிரிச்சிருக்கோம், துணியில் எந்த ஒரு சுருக்கமுமே உங்களுக்கு தெரியாது, நீட்டாக வந்து இருக்கும் பட்டு ப்ளவுஸ்லலாம். ஸோ இப்போ இதே மெத்தடில் தான் நம்ம வந்து ஃபுல்லாக பிரித்து எடுக்க போகிறோம். நம்ம வந்து லாஸ்ட்டாக வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தோம். பத்து டெய்லரிங் டூல்ஸ் வந்து போட்டு அந்த டோட்டலாக அந்த கிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நானூறுரூபா அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அது கூட பைப்பிங் த்ரெட் வந்து எங்களுக்கு அனுப்பி விடுங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அவங்களுக்கு அதே மாதிரி பைப்பிங் த்ரெட் நம்ம வந்து கொரியர் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த டூல் சேர்த்து வந்து அனுப்பலாம் அப்படின்னு சொல்லி வந்து முடிவு பண்ணியிருக்கோம். ஸோ இது வேணும் அப்படிங்கிறவங்க வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அந்த பத்து tool plus piping thread plus இந்த சீம் ரிப்பர், இந்த டுவெல் டூல்ஸும் சேர்த்து உங்களுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ். உங்களுக்கு தேவைப்படுறவங்க என்னோடய நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஃபர்தராக உள்ள டீட்டெயில்ஸ் நம்ம வந்து அடுத்து பேசிக்கலாம். ஸோ கண்டிப்பாக இது வந்து பிகினர்ஸ்க்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா எல்லா பிகினர்ஸுமே ஸ்டார்டிங்கில் வந்து ஸ்ட்ரெயிட் தையல் வராமல் அதே மாதிரி நிறைய நம்ம வந்து பிரித்து பிரித்து தான் எப்போவுமே வந்து தைப்போம். ஸோ அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் எஃபி பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். எங்கள் website I D online tailoring videos dot com. நன்றி.